بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நிக்காஹ் தொடர்பான சட்டதிட்டங்கள், அதாவது திருமணம் தொடர்பான சட்டதிட்டங்கள் என்ற ஒரு புதிய பாடத்தினுடைய ஆரம்பத்தில் நாம் அனைவரும் வீற்றிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் திருமணம் தொடர்பாக மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். என்னால் முடிந்த அளவு இந்த தலைப்போடு சம்பந்தப்பட்ட சில சட்டத்திட்டங்களை குர்ஆன் சுன்னா ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு தொகுத்து தர இருக்கின்றேன். அந்த சட்டத்திட்டங்களை எம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் என்றால் திருமணம் என்ற தமிழ் வார்த்தைக்கு அரபியிலே பல வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதிலே பிரசித்தி பெற்ற ஒரு வார்த்தை பிரயோகம்தான் நிக்காஹ் என்ற வார்த்தையாக இருந்து கொண்டிருக்கிறது. நிக்காஹ் என்ற வார்த்தை ஒரு அரபு வார்த்தையாக இருந்தாலும் பொதுவாக எங்களுக்கு மத்தியிலே, அரபு தெரியாதவர்களுக்கு மத்தியில் கூட பரிச்சயமான அறிமுகமான ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கி வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே முதலாவதாக நிக்காஹ் என்ற வார்த்தையுடைய கருத்தை நாங்கள் பார்ப்போம். இந்த நிக்காஹ் என்ற வார்த்தைக்கு மொழி ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் கருத்து இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மொழி ரீதியாக நிக்காஹ் என்றால் என்ன என்று பார்த்தால் இரண்டு வகையான கருத்துக்கள் அதிலே உள்ளடங்கி காணப்படுகின்றன.
அதிலே முதலாவது திருமண உடன்படிக்கைக்கும் அரபியிலே நிக்காஹ் என்று சொல்லப்படும். இரண்டாவது மனைவியோடு உறவு கொள்வதற்கும் அரபியிலே நிக்காஹ் என்று சொல்லப்படும். இப்படி இரண்டு வகையான கருத்துக்கள் நிக்காஹ் என்ற அரபு வார்த்தைக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்ஃபாரிசி என்ற அறிஞர் கூறும்போது கூறுகிறார், நகஹ ஃபுலானத்தன் அல்லது நகஹ பின்த ஃபுலான், ஒரு பெண்மணியை நகஹ என்ற வார்த்தையை கொண்டு பயன்படுத்தினால் அல்லது இன்னாருடைய மகளை நகஹ என்று பயன்படுத்தினால் அந்த பெண்மணியோடு திருமண உடன்படிக்கையில் ஈடுபட்டார் என்று அர்த்தம். அந்த பெண்மணியை தனது மனைவியாக்கி கொள்ளக்கூடிய அமைப்பிலே திருமண ஒப்பந்தத்திலே திருமண உடன்படிக்கையிலே ஒரு நபர் ஈடுபட்டார் என்பதுதான் அதனுடைய கருத்து என்று அந்த அறிஞர் சொல்கிறார். அதே நேரத்தில் நகஹ ஜௌஜதஹு என்று சொன்னால் இந்த இடத்திலே ஆரம்பமாக சொல்லப்பட்ட கருத்து சொல்லப்பட மாட்டாது. மாற்றமாக மனைவியோடு உறவு கொண்டார் என்ற கருத்து தான் அந்த இடத்துல சொல்லப்படுகிறது. எனவே இந்த நக்கஹ என்ற வார்த்தை அல்லது நிக்காஹ் என்ற வார்த்தைக்கு இப்படியான இரண்டு வகையான கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. முதலாவது திருமண உடன்படிக்கை. அந்த திருமண உடன்படிக்கையில் ஈடுபடுவதற்கு அரபியிலே நிக்காஹ் என்று சொல்லப்படும். இரண்டாவது மனைவியோடு உறவு கொள்வதற்கும் நிக்காஹ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது மார்க்க ரீதியான கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று மொழி ரீதிய அதாவது சாரி நான் ஆரம்பத்திலே சொன்னது மொழி ரீதியான கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் மார்க்க ரீதியாக நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் நிக்காஹ் என்ற வார்த்தைக்கு என்ன கருத்து என்று பார்க்கிற நேரத்தில் குர்ஆன் சுன்னா ஆதாரங்களை எடுத்து பார்க்கிற நேரத்தில் பொதுவாக நிக்காஹ் என்று சொல்லப்படுகிற நேரத்தில் திருமண உடன்படிக்கை தான் நாடப்படுகிறது. குர்ஆனில் நிக்காஹை பற்றி அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான். சுன்னாவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்காஹை பற்றி கூறியிருக்கிறார்கள். அவர்கள் இருவருடைய விளக்கத்தையும் எடுத்து பார்க்கிற நேரத்தில் நிக்காஹ் என்ற வார்த்தை மார்க்க ரீதியாக திருமண உடன்படிக்கைக்குத்தான் சொல்லப்படுகிறது. அப்படி இல்லாமல் மேலதிகமான ஒரு கருத்தை நாங்கள் நாடுவோம் என்று சொன்னால் அந்த இடத்துல உறவு கொள்ளுதல் என்ற கருத்து நாடப்படும் என்று சொல்லி அறிஞர்கள் விளக்கங்களிலே கூறியிருக்கிறார்கள். ஆக மார்க்க ரீதியாக நிக்காஹ் என்பது திருமண உடன்படிக்கைக்குத்தான் சொல்லப்படுகிறது. மேலதிகமான ஒரு கருத்தை நாங்கள் நாடுவோம் என்றால் அது உறவு கொள்ளுதல் என்ற கருத்தை எடுக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் என்று சொல்லப்படுகிற நேரத்தில் அந்த விடயத்திலே பிரசித்தி பெற்ற சில ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. பொதுவாக மார்க்கத்தில் ஒவ்வொரு முக்கியமான தலைப்புக்கு கீழாலும் ஒரு ஹதீஸ் காணப்படும். ஒரு மஸ்அலாவை பற்றி பேசுகின்ற நேரத்தில் அந்த மஸ்அலாவோடு சம்பந்தமாக பிரசித்தி பெற்ற ஒரு ஹதீஸ் இருக்கும். அந்த ஹதீஸை வைத்துத்தான் அந்த மஸ்அலாவே பிரசித்தி பெற்றிருக்கும். திருமணம் என்று வருகின்ற நேரத்தில் அதிலே பிரசித்தி பெற்ற ஹதீஸாக இருக்கக்கூடிய ஹதீஸ் தான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்கள்ல பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். அந்த ஹதீஸினுடைய சுருக்கமான விளக்கத்தை முதல்ல அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை பார்த்து கூறினார்கள், யா மஅஷர ஷபாப், இளைஞர் சமுதாயமே. நபி அவர்கள் இளைஞர் சமுதாயத்தை விழித்து கூறுகிறார்கள், இளைஞர் இளைஞர் சமுதாயமே அல்லது இளைஞர்களே, மனிஸ்ததா அமின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்களில் எவர்களிடத்திலெல்லாம் பாஅத் இருக்கின்றதோ அவர்கள் திருமணம் செய்து கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த இடத்துல நபி அவர்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய ஒன்றை சொல்கிறார்கள். அதுதான் அல் பாஅ. இந்த பாஅ என்ற அரபு வார்த்தைக்கு இரண்டு வகையான கருத்துக்கள் காணப்படுகின்றன. சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், பா என்று சொன்னால் தாம்பத்திய உறவிலே ஈடுபடக்கூடிய சக்தி என்ற ஒரு கருத்தை சொல்கிறார்கள். அப்ப எவர்களிடத்தெல்லாம் தாம்பத்திய உறவிலே ஈடுபடுவதற்குரிய சக்தி இருக்கிறதோ அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் என்ற ஒரு விளக்கத்தை ஒரு சாரார் சொல்கிறார்கள். இன்னும் சிலர்கள் சொல்கிறார்கள், பா என்று சொன்னால் திருமணம் முடிப்பதற்கென்று சில செலவுகள் காணப்படும். ஒருவர் திருமணம் முடிப்பதாக இருந்தேன்னு சொன்னால் அதற்கென்று அவர் பணங்களை செலவழிக்க வேண்டிய ஒரு நிலைமை உண்டாகும். அப்ப இப்படியான தேவைகளுக்கு செலவழிக்கக்கூடிய பணம் யா எவரிடத்தில் இருக்கிறதோ, திருமணம் முடிப்பதற்கு ஒரு தொகை பணம் தேவைப்படுகிறது, அப்படியான பணம் எவர்களிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் என்று இன்னொரு சாரார் சொல்கிறார்கள். இப்ப இந்த ரெண்டு சாரார்களும் யாருடைய விளக்கத்தை எடுப்பது என்று நாங்கள் பார்த்தால் இரண்டையும் சேர்த்து எடுப்பதுதான் பொருத்தமானது. இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், இந்த ரெண்டு கருத்தையும் சேர்த்து பார்க்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அப்ப மனிஸ்ததா மின்குமுல் பாஅத, உங்களில் எவர்களுக்கெல்லாம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுவதற்கு சக்தி இருக்கிறதோ, திருமணம் முடிப்பதற்கு தேவையான பணம் இருக்கிறதோ அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் என்று விளங்குவதுதான் பொருத்தமானதுன்னு சொல்லி இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய விளக்கத்திலே கூறியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞர்களை விழித்து கூறுகிறார்கள், இளைஞர் சமுதாயத்தினரே, உங்களில் எவர்களுக்கெல்லாம் தாம்பத்திய உறவிலே ஈடுபடுவதற்கு சக்தி இருக்கிறதோ, திருமணம் முடிப்பதற்கு தேவையான பணம் இருக்கிறதோ அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கூறிவிட்டு அதற்குரிய காரணத்தை சொல்கிறார்கள். ஏன் இளைஞர்களை பார்த்து நபி அவர்கள் திருமணம் முடிக்குமாறு சொல்றாங்கன்றதுக்குரிய காரணத்தை நபி அவர்கள் சொல்லும் போது சொல்கிறார்கள், ஃபஇன்னஹு அகத்து லில் பஸ்ர், அதாவது லில் பஸர், இந்த திருமணத்தை பொறுத்த மட்டிலே அது பார்வையை தாழ்த்தக்கூடியதாக இருக்கும். ஒரு இளைஞன் ஹராமான வழியிலே தன்னுடைய பார்வையை பயன்படுத்துவதை விட்டு தடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவது காரணம் என்றால் வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், அது அவனுடைய மறையுறுப்பை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். விபச்சாரம், தன்னின சேர்க்கை, இது மாதிரியான பாவமான காரியங்களில் ஈடுபடுவதை விட்டும் அவனுடைய மறையுறுப்பை பாதுகாக்கக்கூடியதாக இந்த திருமணம் இருக்கும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு இப்படியாக திருமணம் முடிப்பதற்கு எவர்களுக்கெல்லாம் சக்தி இல்லையோ அவர்களை பார்த்து நபி அவர்கள் சொல்லும் போது சொல்கிறார்கள், வமல்லம் யஸ்ததி, அவ்வாறு திருமணம் முடிப்பதற்கு எவர்களுக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் இல்லையோ, திருமணம் முடிப்பதற்கு பண வசதிகள் இல்லையோ, இப்படியான நிலைமையில் உள்ளவர்களை பொறுத்த மட்டும் ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், அவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும், நோன்பு நோற்பதன் மூலமாக தன்னுடைய இச்சையை தடுத்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஃபஇன்னஹு லஹு விஜா, இந்த நோன்பை பொறுத்த மட்டிலே அவனுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த விஜா என்ற வார்த்தையை பொறுத்த மட்டிலே பொதுவாக மொழிபெயர்ப்புகளிலே கேடயமாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும் என்ற மாதிரி விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. விஜா என்ற வார்த்தையுடைய அடிப்படை கருத்து என்னன்னு சொன்னால், ஒருவர் தன்னுடைய ஆண்மையை இல்லாமல் செய்து கொள்வது என்று அர்த்தம். விஜான்னு சொன்னால் ஒரு ஒரு ஆண் தன்னிடத்தில் இருக்கிற ஆண்மையை இல்லாமல் செய்து திருமணத்திலே ஆசை இல்லாமல் தன்னை ஆக்கிக் கொள்வதற்குத்தான் விஜா என்று சொல்லப்படும். அப்ப இந்த ஆண்மையை ஒரு மனிதன் இல்லாமாக்கில் கொண்டால் அவருக்கு திருமணத்திலே நாட்டம் இருக்காது, அவரால விபச்சாரம், தன்னின சேர்க்கை போன்ற பாவங்கள் நிகழ முடியாமல் இருக்கும். அப்ப எப்படி ஆண்மையை இல்லாமல் செய்து கொள்வது ஒரு ஆணுக்கு எப்படி பாதுகாப்பாக இருக்கிறதோ அது மாதிரி இந்த நோன்பு ஒரு மனிதனை பாதுகாக்கும் என்பதை நபி அவர்கள் உணர்த்துவதற்காக வேண்டித்தான் இந்த இடத்துல விஜா என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது இல்லாம மார்க்கத்திலே ஆண்மை இல்லாமல் இல்லாமல் கொள்வதற்கு அனுமதி கிடையாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். இளைஞர் சமுதாயத்தை விழித்து நபி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, திருமணத்தின் பால் ஆர்வம் ஊட்டக்கூடிய ஒரு செய்தி. திருமணம் முடிப்பதன் மூலமாக எங்களால் பிரதானமான ரெண்டு வகையான நன்மைகளை அடைந்து கொள்ளலாம். அதுல முதலாவது என்னென்றால் எங்களோட பார்வைகளை தாழ்த்தி கொள்ளலாம், இரண்டாவது மறையுறுப்பை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்றதை இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ளலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த திருமணம் என்ற அம்சம் இன்றைக்கு சமூகத்திலே சரியான ஒரு அமைப்பிலே பேணப்படாதனாலதான் அதிகமான இளைஞர்கள் கண்களால் விபச்சாரம் செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கிறார்கள். அதே மாதிரி இரண்டாவது கட்டமாக மறையுறுப்பை கொண்டு உண்மையான விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் இப்படியான பாவங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். இப்போ உண்மையிலே இந்த திருமணம் உரிய நேரத்திலே செய்யப்படுகின்ற நேரத்தில் இப்படியான பாதுகாப்பு இளைஞர் சமுதாயத்துக்கு கிடைக்கிறது. உலகத்திலே பெற்றோர்கள் இன்றைய வாழுகின்ற சூழல்ல தவறான கற்பனைகள், பிழையான நோக்கங்கள், அடைய முடியாத எதிர்பார்ப்புகள், இது மாதிரியான பலதை அடிப்படையாக கொண்டு தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடிப்பதற்கு அனுமதி கொடுக்க அல்லது திருமண விடயத்திலே சம்மதமுத்தை வழங்காத ஒரு நிலைமையில் இருப்பதனால நிறைய பிள்ளைகள் இந்த கண்களால் செய்யக்கூடிய விபச்சாரத்திலே சாதாரணமாக இருக்கிறார்கள். ஆரம்ப காலங்களிலே கண்களால் செய்யக்கூடிய விபச்சாரம் என்பது பாதையிலே ஒரு பெண்மணி போகின்ற நேரத்திலே அல்லது தனிமையிலே ஒரு பெண்மணியை பார்க்கிறதோட சம்பந்தப்பட்டதாக இருந்தது. ஆனா இன்றைக்கு கண்களால் செய்யக்கூடிய விபச்சாரம் அதோடு சேர்த்து மேலதிகமாக பல அமைப்புகளிலே காணப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். நிறைய இளைஞர்கள் கண்களால் செய்யக்கூடிய இந்த விபச்சாரம் எனக்கூடிய அம்சத்திலே சாதாரணமாக ஈடுபடக்கூடிய நிலைமையிலே இருக்கிறார்கள். ஆரம்ப காலங்களிலே பெண்களை பார்ப்பதாக இருந்தால் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை நாடி செல்ல வேண்டும். இன்றைக்கு நாங்கள் இருக்கின்ற இடத்துக்கு பெண்களை வரவழைத்து பார்க்கலாம் அமைப்பு நேரடியாகவோ அல்லது போன்களிலேயோ பார்க்கக்கூடிய அமைப்புக்கு இன்றைக்கு சூழல் மாறி இருக்கிறது. இன்றைக்கு கூடுதலான இளைஞர்கள் போன்களை பயன்படுத்தி, போன்களை தவறான வழியிலே பயன்படுத்தி பெண்களோடு சம்பந்தப்பட்ட ஹராமான விடயங்களை பார்க்கக்கூடிய நிலைமையில இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இப்ப இதால ஏதாவது நலவு உண்டாகுதான்னு பார்த்தேன்னு சொன்னால், இதால் அந்த இளைஞர்கள் திருமணத்தை பிற்போட்டாலும் அவர்கள் தங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்குமான்னு பார்த்தால் அப்படி கிடையாது. மாற்றமாக அவர்கள் ஏற்கனவே திருமண ஆசை இருக்கிறது, அதோடு சேர்த்து இப்படியானவைகளை பார்க்கிற நேரத்துல இப்படியானவைகள்ல தங்களோட காலங்களை கரைக்கிறதுனால காலப்போக்கில பெரிய ஒரு விபச்சாரியாக, விபச்சாரத்திலே நாட்டமுள்ள ஒருவராக அவன் மாறுகிறான் என்பது நிதர்சனம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் திருமண வயதை அடைகிற நேரத்திலே, அதாவது தாம்பத்திய உறவிலே ஈடுபடுவதற்குரிய வயது, அதே நேரத்திலே சாதாரணமாக ஒரு திருமணத்தை செய்து கொள்வதற்குரிய வசதி, இப்படியான ஒன்று வருகின்ற நேரத்தில் அவர்களுக்குரிய திருமணத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுத்து விட வேண்டும். இதுதான் அவர்களுடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கிறது. அது இல்லாமல் எதிர்காலத்திலே என்னுடைய பிள்ளை இவ்வாறு இருக்க வேண்டும், இப்ப இவ்வாறான இடங்களை அடைய வேண்டும், இது மாதிரியான எதிர்பார்ப்புகளை நாங்கள் பிள்ளைகளை வளர்த்து வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பிள்ளைகள் அந்த இடம் வரும் வரைக்கும் பாவத்திலையும் ஹராத்திலையும் மூழக்கூடிய ஒரு சூழல் தான் உண்டாகும் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் தொடர்பாக சொல்லப்படுகின்ற ஹதீஸ்கள்ல இன்னொரு பிரசித்தி பெற்ற ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அதுதான் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே பதிவாயிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்களுக்கு உரை நிகழ்த்துகின்றார்கள். ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்திலே உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையிலே அல்லாஹு தாலாவை புகழ்ந்து அல்லாஹு தாலாவை எவ்வாறு புகழ வேண்டுமோ அந்த அமைப்பிலே நபி அவர்கள் புகழ்ந்து விட்டு சொல்கிறார்கள், லாக்கின்னி அன உசல்லி, என்றாலும் என்னை பொறுத்த மட்டிலே நான் தொழக்கூடியவனாக இருக்கிறேன், வ அனாம் தூங்கக்கூடியவனாகவும் இருக்கின்றேன், வ அசூம் நோன்பு நோட்கக்கூடியவனாகவும் இருக்கின்றேன், வ உஃப்திரு அதே மாதிரி நோன்பை விடக்கூடியவனாகவும் இருக்கின்றேன், வ அத்தஸவ்வஜுன் நிசா பெண்களை திருமணம் முடித்த நிலையிலும் நான் இருக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், சிலர்கள் நபி அவர்களை பார்த்துவிட்டு நபி அவருடைய தக்வா, நபி அவருடைய இபாதத்துகளை பார்த்துவிட்டு நானும் இவ்வாறு இருக்க வேண்டும், அதற்காக வேண்டி என்னுடைய வாழ்க்கையிலே இதை இதை நான் தியாகம் செய்ய போகிறேன், தூக்கத்தை தியாகம் செய்ய போகிறேன், திருமணத்தை தியாகம் செய்ய போகிறேன், முழுமையாக இபாதத்திலே ஈடுபட போகிறேன் என்று சிலர்கள் தீர்மானித்ததை நபி அவர்கள் அறிந்துவிட்டுத்தான் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், என்னை பொறுத்த மட்டிலே நான் தொழுகிறேன், அதே மாதிரி தூங்கு தூங்கு தூங்கவும் செய்கிறேன், அதே போன்று நோன்பும் பிடிக்கிறேன், நோன்பு பிடிக்காமலும் இருக்கிறேன், அதே போன்று என்னுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்காக வேண்டி பெண்களை திருமணமும் செய்திருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஃபமன் ரகிபான் சுன்னதி, எவர்களெல்லாம் என்னுடைய சுன்னாவை புறக்கணிக்கின்றார்களோ, என்னுடைய வழிமுறையை புறக்கணிக்கின்றார்களோ, ஃபலைஸ மின்னி, அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபமன் ரகிப அன் சுன்னதி, இதனுடைய விளக்கம் என்னன்னு சொன்னால், யார் என்னுடைய வழிமுறையை புறக்கணிக்கின்றாரோ ஃபலைஸ மின்னி, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னார், என்னுடைய வழியை சார்ந்தவர் அல்ல என்பதுதான் அவருடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இல்லாமல் ஒரு மனிதன் மார்க்கத்திலே சொல்லப்பட்ட ஒரு விடயத்தை வேண்டும் என்று மறுப்பார் என்றால், அது மார்க்கத்திலே இல்லை என்று சொல்லுவார் என்றால், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னால், அந்த இடத்திலே ஃபலைச மின்னியுடைய அர்த்தம் என்னென்றால் அவர் இந்த மார்க்கத்தை சேர்ந்தவர் அல்ல என்று அர்த்தம். இது திருமணம் குறித்து நபி அவர்கள் சொன்ன ஒரு செய்தி. அப்ப நபி அவர்கள் திருமணத்தை தன்னுடைய வழிமுறையாக சொல்கிறார்கள். யார் என்னுடைய இந்த வழிமுறையான திருமணத்தை செய்து கொள்ளவில்லையோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல, என்னுடைய வழிமுறையை சார்ந்தவர் அல்ல என்பது அட அர்த்தம். அவர் மார்க்கத்தை விட்டும் வெளியில சென்றார் என்ற கருத்து கிடையாது. இப்ப மார்க்கத்தை விட்டும் வெளியில சென்றார் என்ற கருத்தை எப்போது எடுக்கிறார் என்றால், யாராவது ஒரு மனிதர் திருமணம் முடிப்பது ஹராம், திருமணம் முடிக்க முடியாது, திருமணம் என்ற ஒரு சட்ட மார்க்கத்தில் இல்லை என்று மறுத்தால் தான் ஒரு மனிதர் மார்க்கத்தை விட்டும் வெளியே சென்றவராக கருதப்படுவார். அப்படி இல்லாமல் திருமண மார்க்கத்தில் உள்ளதுதான் என்று ஏற்றுக்கொண்டு விட்டு வேணுமென்று திருமணம் முடிக்காமல் இருப்பார் என்று சொன்னால் அவருக்குத்தான் இந்த செய்தி சொல்லப்படுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விளக்கத்தை இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் முடிப்பதுடைய சட்டத்தை பற்றி இப்போது நாங்கள் பார்ப்போம். பொதுவாக திருமணம் முடிப்பதுடைய சட்டத்தை ஒரே அடியாக ஒரு சட்டமாக எங்களுக்கு சொல்ல முடியாது. ஒரு சட்டமாக எங்களுக்கு சொல்ல முடியாது. காரணம் என்னென்றால், திருமணம் முடிக்கக்கூடிய ஆண்கள் பல்வேறுபட்ட வகையை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு சாராருக்கும் ஒவ்வொரு வகையான சட்டம் இருக்கிறது. அப்ப திருமணத்துடைய சட்டத்தை பற்றி சொல்லும் போது அந்தந்த சாராருக்கு என்று சொல்லி தனித்தனி சட்டங்களாகத்தான் சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில பார்ப்போம்னு சொன்னால், திருமணம் முடிக்கக்கூடிய ஆண்களை பொறுத்த மட்டும் நாலு வகையான ஆண்கள் இருக்கிறார்கள். அந்த நாலு வகையான ஆண்களுக்கு தனித்தனியான சட்டம் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவது சாராரை பொறுத்த மட்டும் திருமணத்திலே ஆர்வம் உள்ள ஆண்கள், அதே நேரத்திலே அவர்களுக்கு திருமணம் முடிப்பதற்குரிய வசதி வாய்ப்பும் இருக்கிறது. திருமணத்தில் ஆர்வம் இருக்கிறது முதலாவது. இரண்டாவது, திருமணம் முடிப்பதற்குரிய வசதி வாய்ப்புகள், பணம் இவைகள் எல்லாம் இருக்கிறது. மூன்றாவது அவருடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னால், அவர் திருமணம் முடிக்காமல் இருந்தால் விபச்சாரம் போன்ற பாவங்களில் விழுந்து விடுவார் என்ற நிலையில் அவர் இருக்கிறார். இதுதான் முதலாவது சாராராக இருக்கின்றது. முதலாவது சாராரை பொறுத்த மட்டும் அவர்கள மூணு பண்புகள் காணப்படுகின்றன. முதலாவது, அவர்களுக்கு திருமணத்தில் ஆசை இருக்கிறது. அதே மாதிரி திருமணம் முடிப்பதற்கு வசதி வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் திருமணம் முடிக்காமல் இருந்தால் காலப்போக்கில் அவர் விபச்சாரத்தில் விழுந்து விடுவார் என்ற ஒரு நிலையில் அவர் இருக்கிறார். இப்படியான ஆண்களுடைய சட்டம் என்னன்னு சொன்னால், பொதுவாக ஃபிக்ஹோடு தொடர்பட்ட உலமாக்கள் எல்லோருமே ஏகோபித்த அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னு சொன்னால், இப்படியான ஆண்களுக்கு திருமணம் முடிப்பது வாஜிப் என்று சொல்கிறார்.
இப்படியான ஆண்களுக்கு திருமணம் முடிப்பது வாஜிப் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய கருத்தாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த முதலாவது சாராராக ஆண்களை பொறுத்த மட்டும் அவர்கள் கட்டாயம் திருமணம் முடித்தே ஆக வேண்டும். அவ்வாறு முடிக்காவிட்டால் விபச்சாரத்திலே அவர்கள் வீழ்ந்து விடுவார்கள். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். இது முதலாவது சாரார். இரண்டாவது சாராரை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு இவர்களை பொறுத்த மட்டும் இவர்களிடத்திலே இச்சை இருக்கிறது, ஆசை இருக்கிறது, திருமணம் முடிக்க வேண்டும், மனைவியோடு உறவு கொள்ள வேண்டும், இது மாதிரியான ஆசை இருக்கிறது. ஆனால் அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியுமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். இது இரண்டாவது சாரார். இவங்கள்ட்ட திருமணத்தில் ஆசை இருக்கிறது, இச்சை இருக்கிறது, உணர்வு இருக்கிறது. ஆனால் திருமணம் முடிக்காமலும் கொஞ்ச காலத்துக்கு இருக்கலாம். அந்த அளவுக்கு அவங்கள பாதுகாத்துக் கொள்றதுக்குரிய சக்தி அவங்கள்ட்ட இருக்கிறது. இப்படியான ஆண்களை பொறுத்த மட்டும் பெரும்பான்மையான அறிஞர்களிடத்திலே இப்படியான ஆண்கள் திருமணம் முடிப்பதுடைய சட்டம் என்னன்னு சொன்னால், அவர்கள் திருமணம் முடிப்பது விரும்பத்தக்கது, கட்டாயம் இல்லை, விரும்பத்தக்கது. ஏன் விரும்பத்தக்கது என்று சொல்லப்படுதுன்னு சொன்னால், இவங்களுக்கு விபச்சாரம் போன்ற பாவங்களிலும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்குரிய சக்தி இருக்கிறது, பலம் இருக்கிறது. அப்படியானவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்யலாம், திருமணம் முடிப்பது விரும்பத்தக்கது. அவங்க எதிர்பார்க்கிற காலம் வரைக்கும் பிற்படுத்த முடியும் என்று நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது இரண்டாவது வகையான ஆண்கள். மூன்றாவது வகையான ஆண்களை பொறுத்த மட்டும் அவர்கள் உணர்ச்சி இல்லாத ஆண்கள். உணர்ச்சி இல்லாத ஆண்கள் என்று சொன்னா ரெண்டுல ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம். ஒன்று, பிறப்பிலேயே உணர்ச்சி இல்லாமல் பிறந்த ஒருவர், அதாவது அவருடைய பிறப்பிலேயே அவருக்கு உணர்வு என்பது இல்லை. அல்லது உணர்வோடு இருந்தவர் பிற்பட்ட கால பகுதியில நோயின் காரணமாக அல்லது வயது முதிர்ந்ததன் காரணமாக இச்சை இல்லாமல் போயிட்டது, உணர்வு இல்லாமல் போயிட்டது. இப்படியான ஆண்கள் திருமணம் முடிப்பதுடைய சட்டம் என்ன என்று நாங்கள் பார்த்தால், இப்படியான ஆண்கள் திருமணத்தை விட்டு ஒதுங்கி இருப்பதுதான் சிறந்தது. இவன் திரும இவங்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்க கூடாது. அவன் திருமணத்தை விட்டும் ஒதுங்கி இருக்கிறது தான் சிறந்தது. காரணம் என்ன, திருமணத்தால மார்க்கம் பல்வேறுபட்ட நலவை எதிர்பார்க்கிறது. அதுல நிறைய உரிமைகள் பேண வேண்டிய விட விஷயங்கள் இருக்குது. திருமணம் முடிக்கின்றவருக்கு மட்டுமல்ல உரிமை, முடிக்கப்படுகின்ற அந்த பெண்ணுக்கு கூட உரிமை இருக்கிறது. அப்ப இப்படி உணர்வில்லாத ஒரு ஆணை ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடித்து கொடுப்போம் என்றால் அதனால பாதிக்கப்படக்கூடியவர் யார் என்றால் அந்த பெண்மணி. அந்த பெண்மணி தான் பாதிக்கப்படுகிறார். இதனால பல்வேறுபட்ட விளைவுகள் உண்டாகும். அந்த பெண்ணுக்குரிய உரிமைகள் கிடைக்காது, அந்த பெண் தவறான வழிகளில் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உண்டாகும். அதனால் இப்படியான ஆண்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்க கூடாது. மாற்றமாக இப்படியான ஆண்கள் இல்மை தேடுகின்ற விடயங்கள்ல, இபாதத்துடைய விடயங்கள்ல கவனம் செலுத்துவது அவங்களுக்கு பொருத்தமானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக நான்காவது வகையான சாரார் யார் என்று சொன்னால், இந்த இளைஞர்களை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு உறவு கொள்வதற்கென்று உணர்வு கிடையாது. உணர்வுன்னு சொன்னா அதுக்கு அதிலே எந்த நேரமும் ஆசையும் எதிர்பார்ப்பும் அப்படி ஒன்று கிடையாது. ஆனால் திருமணம் முடித்து கொடுத்தால் அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவதற்கு, குடும்பமாக வாழ்வதற்குன்னு சொல்லி அவர்களுக்கு சக்தி இருக்கிறது. சில இளைஞர்கள் அப்படி சமூகத்தில் இருப்பார்கள். அவங்களுக்கு திருமணத்தை பத்தி எந்த ஒரு ஆசையும் இருக்காது, எதிர்பார்ப்பும் இருக்காது. அதை பத்தி யோசிக்கவே கிடை யோசிக்கவே மாட்டார்கள். வேற வேற விடயங்கள்ல, தொழில் விடயங்கள்ல இதுகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. திருமணத்தை பத்தி பேசினாலும் அது புறவு செஞ்சு கொள்ளலாம்னு சொல்லி அதை அப்படியே ஒதுக்கி விடுவாங்க. பார்த்தால் உணர்வு இல்லாத ஒரு நபரை மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா அந்த நபருக்கு திருமணம் முடித்து கொடுத்தால் அவர் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவார், நல்ல முறையில குடும்பத்தை வைத்துக் கொள்வார். இப்படியான ஆண்களை பொறுத்த மட்டும் இவர்கள் விடயத்திலே சரியான கருத்து என்னன்னு சொன்னால் அவர்கள் திருமணம் முடிப்பதும் விரும்பத்தக்கது. திருமணம் முடிப்பது விரும்பத்தக்கது. காரணம் என்னன்னு சொன்னால் மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்ட ஒரு அம்சம்தான் ஒரு ஆண் தன்னுடைய பரம்பரையை அதிகரித்துக் கொள்வது. ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய ஆண் தன்னுடைய பரம்பரையை கூட்டிக் கொள்ள வேண்டும். இது மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்ட ஒரு அம்சம். ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய தன்னை மௌத்துக்கு பிறகு இந்த உலகத்திலே விட்டு விட்டு போகக்கூடிய தன்னுடைய பரம்பரை. எங்களிலிருந்து ஒரு குழந்தை பிறக்கும்னு சொன்னால் அது எங்களோட பரம்பரை. எங்களுக்கு குழந்தையே இல்லாமல் போற நேரத்துல எங்களோட மௌத்தோடு எங்களோட பரம்பரை முடிஞ்சு விடுகிறது அர்த்தம். எங்களுக்கு குழந்தை இல்லாமல் நாங்கள் மௌத்தா போவோம்னு சொன்னால் கருத்து என்னன்னு சொன்னால் எங்களோட எங்களோட பரம்பரை முடிஞ்சிட்டது, எங்களோட மௌத்துக்கு பிறகு எங்களோட பரம்பரை இல்லா போகுது. அப்ப எங்களுக்கு என்ற ஒரு குழந்தை இருக்கும்னு சொன்னால் அது என்ன கருத்தை கொடுக்குதுன்னு சொன்னால், நான் மௌத்தா போனாலும் என்னுடைய பரம்பரையில் ஒரு ஆள் வந்துட்டாரு. அப்ப அவருக்கு பிள்ளை வரும்போது அவரை பரம்பரை நீடிச்சு கொண்டே போகுது. இதை மார்க்கம் என்ன செஞ்சிருக்குன்னா ஆர்வம் ஊட்டி இருக்கிறது. அப்ப இப்படியான திருமணத்தை பத்தி பேச்சே இல்லாதவர்கள், திருமணத்துல ஆர்வம் இல்லாம இருக்கின்ற இளைஞர்கள், அவர்கள் திருமணம் முடித்து கொடுத்தால் நல்ல முறையிலே வாழ்வார்கள். அப்படியான இளைஞர்களை நாங்கள் காணுகின்ற நேரத்தில் அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுப்பது விரும்பத்தக்கது. காரணம், அவருடைய பரம்பரையை பாதுகாக்க வேண்டும். அதே நேரத்தில் சமுதாயத்தில் உள்ள பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டும். அந்த பெண்கள் தவறான வழியிலே போவதை விட்டு பாதுகாக்க வேண்டும். இது மாதிரியான பல வழிகளுக்கு பல விடயங்கள்ல இந்த திருமணம் உதவியாக இருக்குது. அதனால் இப்படியான இளைஞர்களை காணும் போது அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுப்பது விரும்பத்தக்கது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான நாலு வகையான ஆண்களுடைய சட்டங்களையும் உலமாக்கள் தனித்தனியாக பிரித்து சட்டங்களாக சொல்லி இருக்கிறார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகள்ல திருமணம் தொடர்பான சட்டத்திட்டங்களை பார்ப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.